வணக்கம். Kadagam ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஏப்ரல் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. சந்திரன் ராசியிலிருந்து பத்தாம் வீட்டில் வியாழன் அமைவதால் இந்த ராசிக்காரர்கள் இந்த வாரம் முழுவதும் தங்கள் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். இதற்காக காலை மற்றும் மாலை வேளைகளில் பூங்காவிற்கு சென்று சுமார் முப்பது நிமிடங்கள் நடைப்பயிற்சி மேற்கொள்வதுடன் தூசி நிறைந்த இடங்களுக்கு செல்வதை முடிந்தவரை தவிர்க்கவும். இந்த வாரத் தொடக்கத்தில் உங்கள் வாழ்வில் வரும் அனைத்து விதமான பண பிரச்சனைகளும் நீங்கி அதில் உள்ள முன்னேற்றம் காரணமாக வாரத்தின் நடுப்பகுதியில் முக்கியமான பல பொருட்களை வாங்குவது எளிதாகும். அதன் காரணமாக உங்கள் வசதிகள் அதிகரித்து காணப்படுவீர்கள். இந்த வாரம் உங்கள் தந்தையின் நடத்தை உங்களை மிகவும் தொந்தரவு செய்யலாம். ஏனென்றால் நீங்கள் சொன்ன விஷயத்திற்காக அவர்கள் உங்களை திட்டலாம். அத்தகைய சூழ்நிலையில் குடும்ப அமைதியை காக்க முடிந்தவரை அவர்களின் வார்த்தைகளுக்கு எதிர்வினையாற்றுவதை தவிர்க்கவும், இல்லையெனில் தகராறு அதிகரிக்கும். சந்திரன் ராசியிலிருந்து எட்டாவது வீட்டில் சனி அமைவதால் இந்த வாரம் வேலை விஷயமாக உங்கள் குரல் முழுமையாக கேட்கப்படும். இதன் பொருள் என்னவென்றால், அது வணிகமாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, உங்கள் ஒத்தியும் திட்டமிடலும் எல்லா இடங்களிலும் பாராட்டப்படும். தவிர மற்றவர்களும் உங்கள் விவாதங்களில் கவனம் செலுத்துவதைக் காணலாம். எதை பார்த்து நீங்கள் ஊக்குவிக்கப்படுவீர்கள்? எந்தவொரு போட்டித் தேர்வுக்கும் தயாராகும் மாணவர்கள் இந்த வாரம் வெற்றியை பெறுவார்கள் என்பதை உங்கள் ஜாதகம் குறிக்கிறது. ஆனால் அதற்கு அவர்கள் தங்களை உயர்ந்தவர்கள் என்று கருதாமல் பாடங்களை புரிந்து கொள்வதில் மற்றவர்களின் உதவியைப் பெற வேண்டும். ஏனெனில் அப்போதுதான் ஓரளவு வெற்றியை அடைய முடியும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். சிம்மம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஏப்ரல் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து எட்டாவது வீட்டில் ராகு இருப்பதால் உங்கள் உடல் நலம் தொடர்பான பல பிரச்சனைகள் உங்களுக்கு தொல்லைகளை ஏற்படுத்தும். அத்தகைய சூழ்நிலையில் குறிப்பாக உங்கள் கண்கள், காதுகள் மற்றும் மூக்கை கவனித்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் இது தொடர்பான தொற்று ஏற்பட வாய்ப்பு உள்ளது.
இந்த வாரம் சந்திரன் ராசியில் இருந்து ஒன்பதாவது வீட்டில் வியாழன் இருப்பதால் பலர் தங்கள் முந்தைய நிதி சிக்கல்களிலிருந்து இறுதியாக நிவாரணம் காண்பார்கள். இந்த நேரத்தில் அந்த குடும்ப உறுப்பினர்களும் நீங்கள் யாரை பற்றி தவறாக புரிந்து கொண்டீர்களோ உங்கள் கூட்டாளியும் உங்கள் கடினமான காலங்களில் உங்களுக்கு முழு ஆதரவை வழங்கியுள்ளனர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இந்த காரணத்திற்காக உங்கள் பணத்தில் சிலவற்றை அவர்களுக்காக செலவழித்து அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கலாம். இந்த வாரம் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் ஆன்மீகத்தின் உதவியை பெறுவதன் மூலம் பல பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள். ஆனால் இந்த முயற்சிகள் அனைத்தையும் மீறி எதிர்மறையான குடும்பச் சூழல் காரணமாக மனக்கவலைகளை நீங்கள் தொடர்ந்து சந்திப்பீர்கள். நீங்கள் முதலீடு செய்ய நினைத்திருந்தால் இந்த வாரம் இதுபோன்ற செயல்களை தவிர்க்க வேண்டும். பணியிடத்தில் கற்றுக்கொள்ள இது ஒரு நல்ல நேரம் என்பதால் முதலீடு செய்ய இதுவரை காத்திருக்க வேண்டாம். இந்த வாரம் பல மாணவர்கள் சமூக ஊடகங்களில் தங்கள் நேரத்தை வீணடிப்பதைக் காணலாம். இதன் காரணமாக எதிர்வரும் போட்டித் தேர்விலும் எதிர்மறையான பெறுபேறுகளை பெறலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்துவதும் தொலைபேசி அல்லது மடிக்கணினியை தவறாக பயன்படுத்துவதை தவிர்ப்பதும் நல்லது. நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கன்னி ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஏப்ரல் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. சந்திரன் ராசியிலிருந்து ஆறாவது வீட்டில் சனி அமைந்திருப்பதால் இந்த வாரம் உங்கள் ஆரோக்கிய ஜாதகத்தில் பல முக்கியமான மற்றும் சாதகமான மாற்றங்களை காணலாம். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் பங்கில் ஒரு சிறிய முயற்சியால் உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம் மற்றும் உங்கள் மன மற்றும் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இந்த வாரம் வியாழன் சந்திரன் ராசியிலிருந்து எட்டாவது வீட்டில் இருப்பதால் போதுமான பணம் இல்லாததால் வீட்டில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. எனவே இதுபோன்ற ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் சிந்தித்து பேசவும், தேவைப்பட்டால் சொத்து குவிப்பு தொடர்பாக அவர்களிடம் முறையான ஆலோசனையை பெறவும். இந்த வாரம் உங்கள் உறவினர்களுடன் சிறிது நேரம் செலவழித்து முக்கிய ஆலோசனைகளை வழங்குவீர்கள். மேலும் இந்த நேரத்தில் உங்கள் நடத்தை உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் நன்றாக இருக்கும். இதன் காரணமாக உங்கள் பெற்றோர் உங்களை பார்த்து மகிழ்ச்சியடைவார்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியைத் தரும். இந்த வார தொழில் கணிப்பு. இந்த ராசியின் வணிகத்துறையுடன் தொடர்புடையவர்கள் பல கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் நிலையிலிருந்து சாதகமான பலன்களை பெற முடியும் என்பதை குறிக்கிறது.
அத்தகைய சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் அவர்கள் பல்வேறு துறைகளில் நல்ல வருமானம் ஈட்டவும் வாய்ப்புள்ளது. உங்கள் வகுப்பு தோழர்கள் அல்லது ஆசிரியருடன் உங்களுக்கு ஏதேனும் தகராறு இருந்தால், இந்த வாரம் நீங்கள் அந்த சர்ச்சையை முடிவுக்கு கொண்டு வர முயற்சிப்பதோடு அவர்களுடனான உங்கள் உறவை மேம்படுத்துவதையும் காணலாம். இது கல்வியில் நேர்மறையான முடிவுகளைப் பெற உதவுவது மட்டுமல்லாமல் வகுப்பில் உங்கள் இமேஜை மேம்படுத்தவும் உதவும். நன்றி. வாழ்க வளமுடன்.